வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் கிறிஸ்டியோடு இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் கிறிஸ்டியில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்களும் அவளோட எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. வாங்க நாம கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா செம்பகனூர் இயற்கை வரலாற்று அருங்காட்சியகத்தினுடைய கிறிஸ்டியை தான் இன்றைக்கு நான் உங்க கூட சுவாரஸ்யமாக பேச போகிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா கொடைக்கானலில் உள்ள அழிந்து போன விலங்குகள் மற்றும் பார்த்தீங்கன்னா பறவை இனங்களை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் இந்த இடத்துக்கு தான் செல்லணும். அதாவது பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தேழு ஆண்டுகள் பழமையான பறவை இனங்கள், அது மட்டும் இல்லாமல் விலங்கு இனங்கள் எல்லாம் வந்து காணப்படுகிறதாம். அதாவது கொடைக்கானலில் உள்ள விலங்குகள் மற்றும் பறவைகளை வந்து பாதுகாக்கப்படுகின்ற ஒரு விரிவான ஆய்வகம் போன்ற ஒரு அருங்காட்சியகத்துல தான் எண்ணிக்கையில வந்து சிறந்த ஆர்கிடேரியம் ஒன்று வந்து இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. வன உயிரினங்களின் வந்து புதை வடிவங்கள் உள்ளது. அதாவது செம்பகனூர் இயற்கை வரலாற்று அருங்காட்சியகத்துல வந்து மானுடவியல், தாவரங்கள், விலங்கினங்கள் மற்றும் கைவினை பொருட்களுக்கான பல்வேறு பிரிவுகள் உள்ளதாம். சுமார் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஐநூறு வகையான தாவரங்கள் வந்து காணப்படுகிறதாம். அது மட்டும் இல்லாமல் ஆக்டோரியத்தில் முந்நூறு வகையான மலர் செடிகள் மற்றும் மரங்களும் காணப்படுகிறதாம். ஐநூறுக்கும் மேற்பட்ட விலங்குகள், பறவைகள், பட்டாம்பூச்சிகள் மற்றும் பூச்சிகளின் வந்து டாக்ஸி டெர்மி சுற்றுலா பயணிகளுக்கு வந்து மகிழ்ச்சியை தரக்கூடிய மாதிரி இருக்காம். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வந்து நிறுவப்பட்ட இந்த அருங்காட்சியகம், அதாவது ஸ்பெயினின் தந்தை வந்து உகார்தேவால் தற்போதைய நிலைக்கு மறுவடிவமைப்பு செய்யப்பட்டதாம். அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் அருங்காட்சியகத்தின் பொறுப்பேற்றதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது பழனி மலைகளில் இருந்து வந்து ஒக்லிப் காமன் மேப், மஞ்சள் மினோஸ் மற்றும் இருநூறு வகையான வண்ணாத்தி பூச்சிகள் இங்கு வந்து காணப்படுகிறதாம். பறவை மூட்டைகளின் தொகுப்பும் மற்றது வந்து சிவப்பு விஸ்கட் புல்புல் மற்றும் வந்து திருவாங்கூர் சிரிக்கும் த்ரிஸ் போன்ற உள்ளூர் பறவைகளின் கண்காட்சிகளும் வந்து இருக்கிறதாம். சுவர்களில் வந்து தொங்கக்கூடிய விலங்கு தோள்கள், அவற்றில் வந்து எலும்பு கூடுகள் மற்றும் ப பறவைகளின் வந்து இறகுகள் ஆகியவற்றையும் நீங்கள் வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குமாம். காரில் வந்து அடிபட்ட பாம்புகள் இங்கு வந்து மதுபான ஜாடியில கொண்டு வரப்பட்டு பாதுகாக்கப்படுகிறதாம். இங்க வந்து பளியர் பழங்குடியினர் தொடர்பான தொல்பொருட்களும் வந்து காணப்படுகிறதாம். நாணயங்கள் மற்றும் தொல்பொருள் பொக்கிஷங்களுடனும் கருவில உள்ள மனித உடலின் வளர்ச்சியின் அற்புதமான காட்சியை கூட காணக்கூடிய மாதிரி இருக்குமாம். தற்போது இந்த அருங்காட்சியகம் வந்து பார்த்தீங்கன்னா சேக்ரட் கார்ட் கல்லூரியின் இறையியல் செமினரியால் வந்து பராமரிக்கப்படுகிறதாம். பழனி மலை தொடரின் மற்றும் கொடைக்கானல் வந்து அதை சுற்றியுள்ள பகுதிகளில் தான் புவியியல் பண்புகள், இயற்கை வடிவங்கள் மற்றும் பார்த்தீங்கன்னா பொருளாதார வளர்ச்சி பற்றிய காகித மேட்ச் உதவி வரைபடங்களும் வந்து காணப்படுகிறதாம். இந்த அருங்காட்சியகம் செவ்வாய்க்கிழமை தவிர அனைத்து நாட்களையும் காலை பத்துல இருந்தால் பதினொன்று மணி வரைக்கும் வந்து அல்லது மாலை மூன்று மணியிலிருந்து ஐந்து மணிக்குள்ள வந்து திறந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில பார்த்தீங்கன்னா செம்பகனூர் இயற்கை வரலாற்று அருங்காட்சியகத்தை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.